வீதி ஒரு பிரதேசத்தின் வளர்ச்சிக்கு அவசியமானது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென் எருவில் பெற்ற பிரதேச சபைக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி சக்தி இல்ல வீதி புனரமைக்கப்படாமை குறித்து newsfirst சக்தியின் தேடலில் சுட்டிக்காட்டப்பட்டது. குன்றும் குழியுமாக மக்கள் பயணிக்க முடியாத நிலையில் காணப்பட்ட குறித்த வீதி தொடர்பில் சக்தியின் தேடல் 3 தடவைகள் சுட்டிக்காட்டியது. 20 வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாத வீதியின் மேல் சக்தியின் தேடலை தொடர்ந்து பிரதேச சபையின் கவனம் திரும்பியது. மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்கும் அதிகாரிகளின் நடவடிக்கை பாராட்டத்தக்கது. தற்பொழுது குறித்த வீதியை செப்பனிடும் பணி தொடங்கப்பட்டுள்ளமையினால் அப்பகுதி மக்களிடம் பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது.
சக்தியின் தேடல் மூலம் சுட்டிக்காட்டியதனால் அவ்வீதியினை அபிவிருத்தி செய்து தந்த சக்தியின் தேடலுக்கு மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முக்கிய கவனம் எடுத்து இதை செய்யும் சக்தியின் தேடலுக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். களுவாஞ்சிக்குடி மக்களாகிய நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
குறித்த வீதி புனரமைக்கப்படுவதனால் தமது போக்குவரத்து எந்த சிரமமும் இன்றி அமையும் என்று குறிப்பிடும் பிரதேச மக்கள் வீதியின் நிலவரம் தொடர்பில் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தமைக்காக சக்தியின் தேடலுக்கு தமது நன்றிகளையும் தெரிவிக்கின்றனர்.